என்ன பண்ண போறீங்க?
எப்படி இருக்கு? இன்னைக்கா சாப்பாடு.
சாப்பாடு தான் முக்கியம் நமக்கு.
இன்னைக்கு மழையை காமிச்சு தான் நம்ம போடலாம்னு நினைச்சோம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நீ கொஞ்சம் மழை மோட மட்டும் தான் போட்டுருந்துச்சு.
சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு.
இது பார்சல். யாருக்கெல்லாம் கோல்டன் டெக்டைல்ஸ் ரொம்ப பிடிக்கும்? யாரெல்லாம் சின்ன வயசுல இருந்து கோல்டன் சென்னையில பூந்தமல்லி கோல்டன் டெக்டைல்ஸ் யார் கோல்டன்ல யார் கோல்டு நம்ம அப்படிலாம் பார்த்தா கோல்டன்ல யாரெல்லாம் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க?
கோல்டன் டெக்.
நீங்க சின்ன வயசா இருந்ததுல இருந்து இல்ல நீங்க வளர்ந்ததுல இருந்து இந்த கடை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து சொல்லுங்க பாப்போம்.
இந்த சரவுண்டிங்ல யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறாங்கன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, பூந்தமல்லி கோல்டன்.
ம்ஹ்ம்.
கோல்டன்னாவே இதுக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது.
ம்ஹ்ம்.
தெரியல, நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க. பாத்திரம் இருங்க எடுத்துடலாம். பாத்திரம், சாப்பாடு,
பிரியாணி.
அப்புறம் இது என்ன இருக்குன்னு பார்த்துலாம். அந்த இது உள்ள வச்சுக்கலாம். சாப்பாடு பிரியாணிக்கு அப்புறம் கூட
மீன்.
கருவாடா மீனா என்னன்னு கண்டுபிடிக்கல.
மீனு.
நான் தட்டத்துல வச்சுட்டு சொல்றேன். மீனா?
மீனு. மீன் வறுவல்.
நான் கருவாடுங்கிறேன். இல்ல நீ சொல்லு. நான் க்ளோஸ் அப்லாம் பார்க்கல.
தெரியல. ஆமா, கருவாடு ஸ்மெல்லு.
கருவாடா மீனா? சரி, இது நாங்க கடைசியா சொல்றோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க. க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன்.
ம்.
கருவாடா மீனா வச்சிடலாம். அப்புறம் இந்த குட்டியில என்ன இருக்கு? வெங்காய பச்சடி.
வெங்காய பச்சடி.
அப்ப என்ன பண்ணணும், இதை இப்படி வச்சுட்டு இதை இப்படி வச்சுக்கணும். இப்போ இந்த பாருங்க, நான் கோல்டன் இதை சரியாக காமிக்கல. கோல்டன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து குடும்பமே எல்லாம் அதை தான் எடுப்போம். ஆனா இப்போ ரொம்ப விலை அதிகமா பண்றாங்கப்பா. மவுஸ் அதிகமானா கொஞ்சம்
எல்லாமே அப்படிதான். கொஞ்சம் மவுஸ் அதிகமாயிடுச்சு அப்படின்னா, இந்த மாரி தனம்லாம் பண்ணுவாங்க.
பிரியாணி ஃபர்ஸ்ட் கறியை போட்டோம். சீனுக்கெல்லாம் சாப்பிட மாட்டோம், வேற ரொம்ப சாப்பிடுவோம். நாங்கள் இன்றைக்கும் வெளில போய் சாப்பிடலாம்னு ஆசைப்பட்டோம்.
ஆனா முடியல. கிளைமேட் வந்து எப்போ மழை வரும் அப்படிங்கிறதுல அப்படியே இன்னைக்கு இதா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு எங்களோட சாப்பாடு பிரியாணி. இது கருவாடா மீனா இன்னும் நல்லா கண்டுபிடிக்க முடியலடா. ஆனா எனக்கு வாழை மீன் இன்ன வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதில்ல. கருவாடு தான் சாப்பிட்ருக்கேன். வாழை கருவாடு. அதான் கருவாடு தான். ஆனால் மீன் மாதிரியும் தெரியுது. என்னால ஒன்றும் புரியலடா. இது கறி மீன் போல. சரி, நம்ம சாப்பிட்டு சொல்றோம். மீனா? இது கிழங்கா மீன் வால் மாதிரி இருக்கு. சரி ஓகே செல்லாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இது எங்க அக்கா கொடுத்து விட்டா.
ம்ஹ்ம்.
நாங்க சென்னையில தானே இருக்கோம்.
சென்னையிலயா இருக்கோம்?
ஆமா, சென்னையில தான் இருக்கோம்.
<laughs>
கொஞ்சம் நம்ம கேஸ் இதுலயே அங்கேயே சொல்லிட்டோம். இப்போ நாங்க சேஃப்காக இங்க மாறிட்டோம் சார்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா நம்ம ஜக்ரியா சார் தவறிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவர் இருக்கும்போதே சொன்னாரு, இருக்கிற இடத்த மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிஸ் பண்றோம் ஜக்ரியா சாரை. நீ ரவி?
கண்டிப்பாக. சரி ஓகே. இப்போ வந்து நம்ம பிரியாணி சாப்பிட போறோம்.
இரு, சாப்பிட்டுக்கண்டா. ஐயோ, ஃபர்ஸ்ட் இது மீனா கருவாடா செக் பண்ணிடலாம்டா. எனக்கு கிழங்கா மீனை தான் இதை தோணுது. மீனா தெரியுது. அதாவது இது எதுக்கு பொதுவா பண்றோம்னா, எங்க வீட்டுலலாம் வச்சிருவாங்க, நான் தொட்டு கும்பிட்டாலே போதுமானது அப்படின்னு நினைப்பேன். எல்லாரையும் நினைச்சுப்பேன். என் வீட்டுல உள்ள தாத்தா பாட்டி, என் தாய் மாமாலாம் இருந்திருக்கிறாரு. தாத்தா பாட்டியா இருக்கட்டும், அப்புறம் எங்க அத்தை மாமா, எங்க ரெண்டு சைடு தாத்தா பாட்டி, அந்த சைடுல வளர்த்தம்மா ரவியோட அவங்க பெரியம்மா எல்லாருமே. என்ன ரவி, எல்லாரும் நினைச்சு நாங்க பொதுவா வந்து சாமி கும்பிப்போம்.
ம்.
இப்போ சாப்பிடுறோம். ஒரு சிலர்லாம் சீனுக்கு ஒருத்தவங்க பார்த்துட்டு ஒருத்தவங்க சீனுக்காக பண்றவங்க இருப்பாங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவி குருவா. ரவி தான் சூப்பரா ஊட்டும் பிரியாணி எங்க எல்லாருக்குமே குடும்பத்துக்கு. தான் இது வர நான் எடுக்கிறேன். சேர்த்து சூப்பரா ஊட்டும் ரவி எல்லாத்தையும் வச்சு. இல்ல அது ஒரு வா அப்படியே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம் நாங்க. எப்படி இருக்கு?
நல்லா காரசாரமா இருக்கு.
சிக்கன் பிரியாணி.
மீன் காரமா? இல்ல பிரியாணி காரமான்னு தெர்ல.
ஏன்னா இது அப்போ இப்பதான் ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி தான் மட்டன், நாங்க தீபாவளி அப்போ மட்டன் குழம்பு சாப்பிட்டோம். சரி, இது கருவாடா மீனா கண்டுபிடிச்சியா?
மீன்.
ஓ, மீன் தானா? அப்போ வாழை கருவாடா வாழை மீனா? இதுவும் மீன் தானா? தெரியலடா எனக்கு. என்ன வாழை மீன் நான் சாப்பிட்டதில்ல.
மீன் தான்.
அச்சோ, வெங்காயம் மறந்துட்டேன். இந்தாங்க போட்டுங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல தான் நிறைய பிரியாணி சேலஞ்ச் எல்லாம் பண்ணிருக்கோம் லைவ்ல தான். இப்போ நான் போடுறேன். இந்தாங்க ஆப்பிடுங்க, நான் போட்டுக்கிறேன். உங்களால சொல்லி
நான் சொல்லவே இல்ல. நான் சொல்லவே இல்ல.
அவங்களுக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
நான் தான் வள வளன்னு பேசுவேன். நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொடுப்பேன். நான் போட்டுக்குங்க, இந்தாங்க போட்டுக்குங்க. ரவி வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு சண்டே.
நாங்க வந்து பிரியாணி சாப்பிடுறோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல போட்டு
கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்மளோட லைவ்ல எல்லா உறவுகளையும் ரொம்ப மிஸ் பண்றோம்.
அதே மாரி ஒரு கொஸ்டின். சண்டே அன்னைக்கு நல்லா கறி மீன் சாப்பிட்டு நல்லா தூங்குறது பிடிக்குமா? இல்ல பீச் போறது, படம் பார்க்குறதுன்னு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல போடுங்க.
ஆமா, ஏன்னா ஒரு சிலர் இந்த ரகமா இருப்பாங்க, ஒரு சிலர் அந்த ரகமா இருப்பாங்க.
ஓகே. ம்ஹ்ம். எதா இருந்தாலும் போடுங்க. ஓகே.
நாங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா தூங்கணும்னு தான் நினைப்போம். நம்மள்ட்ட சொல்லணும்ல.
ம்ஹ்ம்.
ஓகே, பாய். மழை சேஃபா இருங்க.
ம்.